வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம்னு இருக்கேன். அது என்னன்னா, காட்டிக் கொள்ளக்கூடாதுங்கிறது தான். நம்மள பல பேருக்குத்தான் சிறப்பா ஏதாவது செஞ்சா உடனே அதை மத்தவங்க கிட்ட பெருமையா சொல்லிக்கணும்னு தோணும். ஆனா உண்மையில அது நல்லதான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் பேரு ராஜு, இன்னொருத்தன் பேரு ராமு. ராஜு ரொம்ப வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவன். புதுசா கார் வாங்கினாலும் சரி, நல்ல துணி எடுத்தாலும் சரி, உடனே ஊரு முழுக்க சொல்லிக்கிட்டு திரிவான். என் கார் பாத்தீங்களா, லேட்டஸ்ட் மாடல், நான் போட்டிருக்கிற சட்டை எவ்வளோ விலைன்னு தெரியுமா எல்லார்கிட்டையும் பெருமையா பேசிப்பான். ஆனா ராமு அப்படி இல்ல. அவனும் நல்லா படிச்சிருந்தான், நல்ல வேலையில இருந்தான். அவன்கிட்டயும் வசதி இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் வெளியில காட்டிக்கிறதில்ல. யாராவது கேட்டா மட்டும் தன்னடக்கத்தோட பதில் சொல்லுவான். ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தாங்க. அங்க நிறைய பேர் கூடியிருந்தாங்க. ராஜு புதுசா வாங்கியிருந்த விலை உயர்ந்த வாட்ஸை எல்லாரும் பார்க்கிற மாதிரி கையை உயர்த்தி உயர்த்தி காட்டிக்கிட்டு இருந்தான். இந்த வாட்ஸ் எவ்வளோ ஸ்பெஷலானது தெரியுமா அந்த பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்போ அங்க ஒருத்தன் அவங்க பக்கத்துல வந்து ராஜு கிட்ட பேச ஆரம்பிச்சான். பேச்சுக்கிடையில அந்த ஆள் ராஜுவோட வாட்ஸ லேசா தட்டிட்டு போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜு பார்த்தா அவனோட வாட்ஸ் காணாம போயிருச்சு. அவன் ரொம்ப பதறி போயிட்டான். எல்லாரையும் சந்தேகத்தோட பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ராமு அமைதியா ராஜு கிட்ட, என்ன ஆச்சு ராஜுன்னு கேட்டான். ராஜு நடந்ததையெல்லாம் சொன்னான். நான் எல்லோருக்கும் என் வாட்ஸ காட்டிக்கிட்டு இருந்தேன், யாரோ திருடிட்டாங்கன்னு கவலையா சொன்னான். ராமு அதுக்கு அமைதியா சொன்னான், நீ ஏன் தேவையில்லாம எல்லார் முன்னாடியும் அதை காட்டிக்கிட்டு இருந்த? நீ பெருமையா பேசினதுனாலதான் மத்தவங்க கண்ணு அது மேல பட்டிருக்கும். அமைதியா இருந்திருந்தா இது நடந்திருக்காதுல்ல. ராஜுக்கு அப்போதான் தன்னோட தப்பு புரிஞ்சது. தான் பெருமையா காட்டிக்கிட்டதுனாலதான் தன்னோட பொருளை இழந்துட்டோம்னு அவன் உணர்ந்தான். இது வெறும் பொருள் விஷயத்துல மட்டுமில்ல நண்பர்களே, நம்மளோட திறமை, நம்மளோட படிப்பு, நம்மளோட செல்வம் எதுவா இருந்தாலும் அத மத்தவங்க கிட்ட தேவையில்லாம காட்டிக்கிறது நல்லதில்ல.
அது மத்தவங்களுக்கு பொறாமைய உண்டாக்கலாம், இல்லைன்னா நம்மள நாமளே ஆபத்துல மாட்டிக்கிற மாதிரி ஆகலாம். நம்ம கிட்ட என்ன திறமை இருந்தாலும், எவ்வளவு பெரிய விஷயத்த சாதிச்சிருந்தாலும், அதை அமைதியா வெளிப்படுத்துறது தான் உண்மையான பெருமை. நம்மளோட செயல்கள் தான் பேசணும், வார்த்தைகள் இல்ல. ஒரு ஆழமான ஆறு அமைதியாத்தான் போகும், ஆர்ப்பாட்டமா போறது வெறும் வெள்ளம்தான். காட்டிக்கிறது ஒரு வகையான பலவீனம். தன்னடக்கம்தான் உண்மையான பலம். நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மத்தவங்களுக்கு உதவவும் நல்லதை சொல்லிக் கொடுக்கவும் பயன்படுத்தலாமே தவிர, அதை வச்சு மத்தவங்கள தாழ்வா நினைக்கவோ இல்ல பெருமை பேசிக்கவோ கூடாது. அதனால நண்பர்களே, இனிமே நம்ம கிட்ட என்ன இருந்தாலும் அதை அடக்கத்தோட வச்சுப்போம். நம்மளோட செயல்கள் மூலமா நம்மளோட மதிப்பை காட்டுவோம். பெருமை பேசாம அமைதியா சாதிப்போம். அதுதான் உண்மையான அழகு, உண்மையான மரியாதை. நன்றி.